நல்ல நிலா வெளிச்சமா இருக்குண்ணா சின்ன பொண்ணு.
ஆமாக்கா, இன்னைக்கு நல்ல வெளிச்சமாக நல்ல குளிராக இருக்கு.
இப்படி வெளியே இருந்து பேசுனதும் நல்லா தான் இருக்குண்ணா சின்ன பொண்ணு.
ஆமாக்கா, நல்லா தான் இருக்கு. ஏக்கா, முத நான் கல்யாணமாகி வரும்போது எனக்கு இங்கே பிடிக்கவே இல்லைக்கா. அப்புறம் உங்கள் கூடயெல்லாம் பேசி பழகி வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இங்கேருந்து எங்கேயுமே போக மனசே வராது.
ஆமாம் சின்ன பொண்ணு, எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. போக போக தான் பழகிடுச்சு. இப்போ இங்கேருந்து எங்கேயுமே போக தோணாது.
என்னங்க வசந்தி உமாவே வெளியவே காணும்?
உறங்கிருப்பாவ சின்ன பொண்ணு, லேட் ஆயாச்சுல.
வசந்திக்கு இவ்வளோ சீக்கிரம்லாம் உறங்க மாட்டாக்கா. அண்ணா சொல்லி வாயை மூடல. வசந்திக்கு 100 ஆயுசு என்ன வாரா.
ஏ சின்ன பொண்ணு,
வாங்க வாங்க. என்ன வசந்தி அக்கா வெளியே ஆளவே காணும்?
நீங்கள் அப்பதே வந்தாச்சா சின்ன பொண்ணு? என்ன வந்த உடனே கூப்பிட வேண்டியது தானே?
இப்போ தான் வந்தோக்கா, ஒரு 10 நிமிஷம் ஆச்சு.
சரி, என்னெல்லாம் பேசுனீங்க எனக்கும் சொல்லுங்க.
ராணி அக்கா பாருங்கக்கா, என்ன ஆர்வமாக இருக்கா ஊரா விட்டு பாட கேட்கறதுக்கு.
இல்லாட்டி ஏதாச்சும் பேசுனேன்னா எனக்கும் சொல்லுங்க, நானும் கேட்பேன்ல.
ஒன்றும் பேசலை நாலு முடி. சரி உமா இங்க?
எனக்கு எங்கே தெரியும், உங்கள் அம்மா வீட்லேருந்து நேற்று வரதை பார்த்தேன். திருப்பி போயிட்டாலா என்னமோ தெரியல. அவள் அம்மா வீடு பக்கத்தில் தானே இருக்குது, நினச்ச உடனே ஓடி ஓடி போயிடுவாங்க. நம்மளை மாதிரியா?
என்னையும் சேர்த்து தானே சொல்ல நாலு முடி.
ஆமாம், நீயும் அப்படி தானே ஆகும்னு அம்மா வீட்டுக்கு ஓடிடுவேன். சாப்பாடுலேருந்து டீ காப்பி வரைக்கும் அம்மா வீட்டிலேருந்து தான் வரும். எங்களுக்கெல்லாம் அப்படியா வீட்டில் சமைச்சாதான் சாப்பிட முடியும்.
அதுக்கு நீ என்னைக்கு வீட்டில் சாப்பாடு செஞ்ச? நீ அடுத்தவங்க வீட்டில் தானே போய் வாங்கி சாப்பிடுவ.
எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்க வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லாத சின்ன பொண்ணு. நான் எப்போ வாங்கி சாப்பிட்டதை நீ பார்த்த? இன்னும் ராணியக்கா வீடு பக்கத்தில் தான் இருக்குது. என்னைக்காச்சும் நான் உங்கள் வீட்டில் வாங்கியிருப்பேனா கேட்டு பாரு. ராணியக்கா வற்புறுத்தி எடுத்துகிட்டு போன்னு சொன்னால் தான் நான் எடுத்துகிட்டு வருவேன்.
அப்போ நீயா கேட்க மாட்டே?
ஏக்கா, நான் என்னைக்காச்சும் உங்கள்கிட்ட கேட்டு வாங்கியிருக்கேனாக்கா? இல்லைம்மா, நீ கேட்கவே மாட்டே.
ராணி அக்கா பேசுறதுலே தெரிஞ்சிருச்சு நீ கேட்டு வாங்கிட்டு தான் போவேன்னு.
எம்மா, நாளைக்குள்ள டெஸ்ட்டுக்கு படித்தாச்சு. இனி ஹோம்ஒர்க் ஏதாவது எழுத உண்டா? எல்லாம் முடிச்சாச்சு. சரி, நம்ம படுப்போம். தலை வேற நல்லா வலிக்கு. ஏம்மா ஏம்மா ஏம்மா, இங்கே வாம்மா ஏம்மா. சும்மா இருந்துக்கோ சின்ன பொண்ணு, வந்தாலே வம்பிழுக்காத.
சரி சரி, நம்ம வேற ஏதாச்சும் கதை பேசுவோம்.
ஏம்மா ஏம்மா, ஓடி வாம்மா ஏம்மா.
ஏக்கா, சத்யாக்கா சவுண்ட்லாம் கேட்கு, என்னாச்சும் தெரியல, அந்த பிள்ளை கத்திட்டே இருக்கு, உடம்பு வேற சரியில்லாமல் இருந்து.
ஆமாம், சத்யா சவுண்டு தான் கேக்கு. வா சின்ன பொண்ணு, போய் பார்ப்போம். என்னாச்சும் தெரியல, உறங்கிட்டு வேற கிடந்தா. வாங்க வாங்க, எந்திரிங்க, என்னன்னு போய் பார்ப்போம்.
ஐயோ, என் பிள்ளைக்கு என்னாச்சு? இப்படி கீழே விழுந்து கிடக்காளே. ஐயோ, சத்யாக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஏக்கா வாங்க, தூக்குங்க தூக்குங்க ஏக்கா. சத்யா, சத்யாம்மா எந்தி மக்களே, என்னாச்சு மக்களே? ஏன் இப்படி கீழே விழுந்து கிடக்க சத்யா?
ஏ சத்யா, எந்தி சத்யா, சத்யா என்னாச்சு?
வசந்தி, கொஞ்சம் தண்ணி எடுத்துருவா வசந்தி, சீக்கிரம். ஆ சரிக்கா, என்ன போகிறேன்.
ஏக்கா எந்திரிங்க, எந்திரிச்சு அவளை பெட்டில் தூக்கி போடுங்க.
புடி சின்ன பொண்ணு, மேலே தூக்கி போடுவோம்.
அம்மா, ஏம்மா, சத்யாளுக்கு என்னம்மா ஆச்சு? இவன் ஏம்மா இப்படி படுத்திருக்கா?
எனக்கு எங்கே தெரியும்? திடீர்னு இவ சத்தம் போட்டு சவுண்டு கேட்டுனா நாங்கள் வந்து பார்த்தோம், கீழே விழுந்து கிடக்கா. எனக்கு என்ன செய்யுதுக்குன்னே தெரியல. சின்ன பொண்ணு, என்னதான் நடக்கு சின்ன பொண்ணு இங்கே?
ஏக்கா ஒன்றும் இல்லைக்கா, ஏதாவது பார்த்து பயந்துருப்பா. அவள் எந்திரிக்கட்டும், நம்ம கேட்போம்.
அக்கா இந்தாங்கக்கா தண்ணி. என்ன சின்ன பொண்ணு எந்திக்கவே மாட்டேங்க. சத்யா, சத்யாம்மா என்னாச்சு சத்யா? ஏன் கீழே விழுந்து கிடந்த? எம்மா, நான் படிச்சுட்டு இருந்தேன்னா படித்து முடிச்சுட்டு படுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் பாத்ரூம் போகலான்னு எழுந்திரிச்சேம்மா. ஏம்மா, இந்த விண்டோ கிட்ட யாரோ நின்றுட்டு இருந்தாங்கம்மா. ஒரு பிள்ளை மூஞ்சி ஃபுல்லாக முடியெல்லாம் போட்டுட்டு நின்றுட்டு இருந்தாம்மா. நான் நல்லா பயந்து கத்திட்டேன். அதுக்குள்ளே அது போயிடுச்சு. நானும் கீழே விழுந்துட்டேம்மா. அப்புறம் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. யாரடி பார்த்த? யாராச்சும் வெளியே வந்து நின்றுப்பா, இல்லை உனக்கு அப்படி தோணியிருக்கும். ஏம்மா நம்புமா, நான் எவ்வளோ வாட்டி சொன்னாலும் நீங்கள் நம்பவே மாட்டேங்கிறீங்க. நான் தலை சுற்றி கீழே உள்ளதுக்கு காரணமே அதுதாம்மா. அதை பார்க்கும்போது பயமாக இருக்கும். அது யாருன்னே எனக்கு தெரியலம்மா. அதுக்கு தான் நான் அப்படியே கீழே விழுந்துருவேன். அப்புறம் எனக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது.
சத்யா, அழுவாத சத்யா.
நீ அது என்ன நம்பு சோனி. சரி மக்களே, நான் நம்புக்கேன். சோனி, இவ கூட இருந்துக்கோ. சின்ன பொண்ணு கொஞ்சம் வெளியே வாயேன்.
ஆ இன்னும் வாரக்கா வாங்க.
லே மச்சான், ஏதோ பேசணும்னு சொல்லி வெளியே கூட்டிகிட்டு போனேன். இப்போ வரைக்கும் எதுவுமே பேசலை. வெளியே போயாச்சு, டீ குடிச்சிட்டு திரும்பி வீட்டுக்கும் வந்தாச்சு. என்னெல்லாம் சொல்லணும், சொல்ல வேண்டியது சொல்லு. லே அதான்ல, எல்லாமே உங்ககிட்ட பட்டுன்னு சொல்லிடுவேன். ஆனால் இந்த விஷயத்த எனக்கு சொல்லதுக்கு ரொம்ப தயக்கமாக இருக்குது. லே எல்லா விஷயத்தையும் பட்டுன்னு சொல்ல மாதிரி இந்த விஷயத்தையும் பட்டுன்னு போட்டு உடச்சிரு. லே எங்கள் அக்கா உனக்கு தெரியுமா, சின்ன பொண்ணு? ஆமாம் தெரியும். அவங்களுக்கு என்னாச்சு? நேற்று அவங்க ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்லி நான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு ஆன்ட்டி இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க. இல்லை ஒரு பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரணும், ஆட்டோ எதுவும் கிடைக்கல, நீ கார் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னதுனால நான் அவங்க வீட்டுக்கு போனேன். ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்து நான் அவங்கள வீட்டில் கொண்டு போய் விட்டாச்சு. அந்த பொண்ணோட பேக்கை என்னோட காரில் வந்து மறந்து வச்சுட்டாங்க. நான் அதை கொடுக்கலான்னு திருப்பி போனேன்.
சொல்லுல, மேலே என்னாச்சு? அங்கே நான் ஒரு பொண்ணை பார்த்தேன்ல, நினச்சேன் லவ்வா லவ்வானெல்லாம் எனக்கு தெரியலல. ஆனால் திருப்பி திருப்பி அவளை பார்க்கணும் அப்படின்னு தோணிட்டே இருக்குல்ல. மச்சான், இதாண்டா லவ். அது எப்படில லவ் ஆகும்? எனக்கு அவ பேர் கூட தெரியாது. அவ என்ன ஒரே ஒரு வாட்டி தான் பார்த்துருக்கா. எப்படில அது லவ் ஆகும்? இதுதான் மச்சான் பார்த்த உடனே காதல். அதெல்லாம் எனக்கு தெரியல. எனக்கு பார்த்த உடனே காதல் எல்லாம் நேற்று வரைக்கும் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு நம்பிக்கை வந்துருச்சா? அதெல்லாம் எனக்கு தெரியல மச்சான். நான் பேக்கை கொடுத்துட்டு ரிட்டர்ன் வந்தேன். எனக்கு அங்கேருந்து வரவே மனசில்ல. திருப்பியும் நான் அங்கேயே போய் கொஞ்ச நேரம் அவங்க வீட்டுக்கிட்டே நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் அக்கா சின்ன பொண்ணு பார்த்துடக்கூடாதுன்னு நான் திருப்பி வீட்டுக்கு வந்துட்டேன். எனக்கு யார்கிட்ட சொல்லணும்னு தெரியல மச்சான். அதை நான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன். அதான் என்கிட்ட சொல்லிட்டேல, வர February 14க்கு நீ அவளை போய் ப்ரப்போஸ் பண்ணுங்க, அதுக்கான எல்லாமே நானே ரெடி பண்ணி தரேன். இல்லை மச்சான், எனக்கு அப்படியெல்லாம் பேசி பழக்கமே கிடையாது. உனக்கே என்னை பற்றி நல்லா தெரியும். தெரியும் மச்சான், ஆனால் நீ சொல்லி தான் ஆகணும், வேற வழி இல்லை. லேய், நான் அவளை லவ் பண்ணுகேனா இல்லையானெல்லாம் எனக்கு தெரியாதுல்ல. ஆனால் அவளை பார்க்கணும் போலே தோணிட்டே இருக்கும். சரி, என்கிட்ட சொல்லிட்டேல, ஃப்ரீயாக வீடியோ பார்த்துக்கலாம். இல்லையா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நாளைக்கு நான் கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கேன்ல, உனக்கு தெரியும்ல, ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு 6-7 மாதத்துக்கு நான் திருப்பி வரவே முடியாதுல்ல. இல்லை, ஒன்று நாளைக்கு நான் அவளை கூட்டிகிட்டு போய் காட்டலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். சாரி மச்சான், நாளைக்கு நான் போயே ஆகணும், ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகிடும். அப்புறம் இன்டர்னல் மார்க்கில் கை வச்சிருவாங்களே. சரியில்ல, பரவாயில்ல, நீ போயிட்டு வா. அம்மா, நீ எப்போ சென்னைக்கு போகலான்னு இருக்க? இல்லை, எப்போவுமே ஊருக்கு வந்தால் எனக்கு எப்போண்டா சென்னைக்கு போவோன்னு இருக்கும். இந்த வாட்டி எனக்கு சென்னைக்கே போக தோணவே மாட்டேங்கல. <laughs> கன்ஃபார்ம் லவ் தான் போலே. இன்னும் 2 நாளெல்லாம் நானும் சென்னைக்கு போயிடுவேன். அடுத்த வாட்டி வரும்போது பார்க்கலாம் மச்சான். இல்லை, லேட் ஆயிடுச்சு. சரி, அப்போ நான் வீட்டுக்கு போகிறேன். நாளைக்கு நான் போக முன்னாடி உனக்கு நான் ஃபோன் பண்ணுகேன். ஃபோன் பண்ணலை, உன்னை ரயில்வே ஸ்டேஷனில் நானே ட்ராப் பண்ணுகேன். சரி மச்சான், அப்போ நான் கிளம்புகேன், லேட் ஆயிட்டு. ஆ சரி மச்சான்.
சின்ன பொண்ணு பார்த்தே சின்ன பொண்ணு, இந்த வீட்டில் என்னென்னமோ பிரச்சனையெல்லாம் நடக்கு. சத்யா வேற அப்பப்போ தலை சுற்றி கீழே விழுந்துடுறா. அவ பிரச்சனையா இல்லை இந்த வீட்டுக்கு தான் பிரச்சனையா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது சின்ன பொண்ணு.
அக்கா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுக்கா. அவளுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால தான்.
ராணிக்கா, ஒருவேளை அந்த பேய் பிசாசுன்னு ஏதாச்சும் வந்திருக்குமோ? என்ன சொல்லுத வசந்தி, எனக்கு பயமா இருக்கு.
ஏ வசந்தி அக்கா, வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருங்கக்கா. அவங்களே பயந்து போய் இருக்காவ. நீங்களும் கூட கொஞ்சம் ஏதாவது சொல்லி அவங்கள பயம் காட்டாதீங்க.
நான் ஒன்றும் பொய் சொல்லலையே சின்ன பொண்ணு, உள்ளது தானே சொன்னேன். சத்யாவே சொல்லலாம், அப்பப்போ இங்கேயே அது ஒரு பிள்ளை நிற்கதான் நான் பார்க்கே பார்க்கே அப்படின்னு சொல்லி. அப்படி இங்கே பிரச்சனை ஏதாவது இருக்குன்னா நம்ம ஏதாவது கோயிலுக்கு போய் மந்திரிச்சு விடுவோம் அவளுக்கு.
ஏம்மா, எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்கு. என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னே தெரியல. வெளியில் ஏதாவது தெரிஞ்சதுன்னா ஆளோளி என்ன பேசும்?
ஏக்கா, சத்யாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு உங்களுக்கு பிரச்சனையா, இல்லை நான் ஊரில் இருக்கிறவங்க ஏதாச்சும் பேசுவாங்கன்னு உங்களுக்கு பிரச்சனையா?
இல்லை, நான் அப்படி சொல்லலை சின்ன பொண்ணு. ஆனால் எனக்கு என்ன பண்ணதுக்குன்னே தெரிய மாட்டேங்குது. இவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலான்னா அவங்க போன இடத்துல அப்புறம் ஏதாவது டென்ஷன் ஆகிட்டே இருப்பாங்கன்னு நான் எதுவும் சொல்லாமல் இருக்கேன். நீங்கள் மட்டும் இல்லைன்னா நான் தனியாக என்ன செய்வேன் சின்ன பொண்ணு? இதுக்கு என்ன வாக்கு வழின்னு கொஞ்சம் சொல்லு.
ஏக்கா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரு நாள் போகட்டும், நாளைக்கு நம்ம பார்த்துக்கலாம். என் நாலு முடி, இன்னைக்கு இங்கே நிப்பியா எங்க கூட?
இவ்வளோ அளவு கூட சேர்ந்து என்னையும் சாவ சொல்கிற அளவு போல. ஐயே சின்ன பொண்ணு, நான் நின்று இருப்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எங்கள் வீட்டுக்காரையவங்க நான் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க சின்ன பொண்ணு. நான் ஒரு நாள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனாலே வா, எப்போ வருவ வசந்தி, எப்போ வருவ வசந்தின்னு ஒரு 100 ஃபோன் அடிப்பாவ. நான் இல்லைன்னா அவங்க அவைகளுக்கு முடியாது சின்ன பொண்ணு. சியானாவும் சின்ன பிள்ளை பற்றியா?
உடனே நடிச்சிருவா. ரொம்ப ஓவராக பண்ணாத, ஒழுங்கா இங்கே நின்று. அந்த அண்ணன்ட்ட நான் ஃபோன் போட்டு சொல்லிக்கிறேன். அவன் உன் மொவன் எங்கே? அவன் இல்லையா வீட்டில்? அவன் வீட்டில் தானே இருப்பான், அப்புறம் என்ன?
அவன் அங்கேயும் இங்கேன்னு ஊர் மேய்ச்சிட்டு வர்றதுக்குள்ளே 10 மணி ஆகிடும் சின்ன பொண்ணு. அவன் வந்தால் பிள்ளைய பார்த்துக்க போகிறான்.
ஏக்கா, ஓவராக சீன் போடாதக்கா, ஒழுங்கா இன்னைக்கு இங்கே நில்லு. நான் அந்த அண்ணனுக்கு ஃபோன் போட்டு சொல்லி, இல்லை நான் உங்கள் வீட்டில் கூட போய் சொல்லிட்டு வரேன், பக்கத்து வீடு தானே.
இவ விட மாட்டா போல. பேய்கள் அடிபட்டு இன்னைக்கு சாக வேண்டியதான். சரி, நான் நிற்கேன். ஓடி போய் சியானாக்கு சாப்பாடு மட்டும் எடுத்து கொடுத்துட்டு வரட்டா சின்ன பொண்ணு?
சியானா உன்னை விட புத்திசாலி, அவள் சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுக்குவா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபோன் போட்டு சொல்லு.
ஏம்மா, இன்னைக்கு சாவு கன்ஃபார்ம். பரவாயில்ல வசந்தி, உனக்கு கஷ்டமாக இருந்தால் நீ வீட்டுக்கு போ. <laughs> ஏக்கா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுக்கா, நான் நிற்கேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஏக்கா வாங்க, நம்ம போய் படுப்போம், மணி 11 ஆயிடுச்சுலா.
இங்கனே படுப்போமா சின்ன பொண்ணு ஹாலில்?
சரிக்கா, இங்கனே படுப்போம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மச்சான், நான் இங்கே நிற்க, இங்கே வா.
ஆ, என்ன வரேன் வரேன்.
இல்லை, யாரில் அது? இல்லை, அது என் ஃப்ரெண்டில். எனக்கு தெரியாத எந்த ஃப்ரெண்டோ.
ஹாய் மச்சா.
இல்லை, எப்படிலாம் இருக்க? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம், மிந்தியெல்லாம் நீ அங்கே வருவ, இப்போ ரொம்ப பிஸி ஆகிட்டெல்லாம் காலேஜ் அப்படி இப்படின்னு. நானும் தால எனக்கும் காலேஜ் எல்லாம் போகணும்ல.
சரியில்ல, ஒரு ஃபோனாச்சும் போட்டிருக்கலாம்ல.
சாரி மச்சான், கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன்.
சரி பரவாயில்ல விடு. இல்லை, இது என் ஃப்ரெண்டு மணியில், என் கூட மிந்தி ஸ்கூலில் படித்தான், ஒரு 2-3 வருஷம் படித்தான். அப்போதுலேருந்து எனக்கு இவனை பழக்கம். மச்சான் மணி, இது வந்து என் ஃப்ரெண்டு கார்த்தி.
Hi brother.
Hello மச்சான், நான் எதுக்கு இவனை வர சொன்னேன்னா, உங்கள் சின்ன பொண்ணு அக்கா வீட்டு பக்கத்துல தான் இவங்க வீடு இருக்குது. உனக்கு வந்து உங்கள் ஆள் விஷயத்தில் ஏதாவது உதவி வேணும்னா அவன்கிட்ட கேளுல, அவன் வந்து உனக்கு பண்ணி தருவான். இல்லை, எதுக்குல அதெல்லாம் போய் சொல்ல போனேன்? நான் உன் கூட இந்த நேரத்தில் இருக்க முடியாதுல்ல. நான் போனால் ஒரு 6-7 மாதம் ஆகும் ரிட்டர்ன் வர்றதுக்கு. அது வரைக்கும் உனக்கு என்ன உதவினாலும் அவன் பண்ணுவால, அவனை நீ நம்பலாம்.
பிரதர்.
பயப்படாதீங்க, என்கிட்டேருந்து இந்த விஷயம் யார்கிட்டயும் போகாது. எனக்கு தினேஷ் நேற்றே ஃபோன் பண்ணி எல்லாம் சொல்லிட்டான். உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் என்கிட்ட கேளுங்க, தயங்காம கேளுங்க, கண்டிப்பாக நான் பண்ணி தரேன்.
இல்லை, அது பரவாயில்ல.
நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ண வேணாம் பிரதர். தினேஷ் மாதிரி தான் நீங்களும் எனக்கு.
ரொம்ப thanks brother. மச்சான், எனக்கு ட்ரெயினுக்கு லேட் ஆகிட்டு ட்ரெயின் இப்போ எடுத்துருவான். நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புங்க, நான் போய்க்கிட்டு. பரவாயில்ல, ட்ரெயின் போகிற வரைக்கும் நிற்கேன். பரவாயில்ல, போகல, நான் பார்த்துக்கிட்டேன். சரி மச்சான், அப்போ நான் வரேன். ரொம்ப தேங்க்ஸ்ல. இருக்கட்டும் மச்சான், உனக்காக இது கூட பண்ண மாட்டேனா? பார்த்து போயிட்டு வா மச்சான். சரி, இல்லை, ஏதோ நான் முத வாட்டி போகிற மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். சரி, அப்போ நான் கிளம்புங்க. நீ போய் ட்ரெயினில் உட்காந்துக்கோ, ட்ரெயின் இப்போ எடுத்துருவாங்க. சரி, பாய் மணி.
பாய்டா.
ப்ரோ வாங்க, உங்களை நான் ட்ராப் பண்ணுறேன்.
இல்லை ப்ரோ, நான் பைக்கில் தான் வந்தேன், நீங்கள் போங்க, பரவாயில்ல. ஏதாவது ஹெல்ப் வேணும்னா ஃபோன் பண்ணுங்க ப்ரோ.
கண்டிப்பாக, ரொம்ப thanks.
சரி, நான் கிளம்புறேன், பாய்.
ஆ ஓகே, பாய்.